Hi my dear kuttys, welcome back to our channel Kutties Tamil Beats. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முயல் அரசன் கதை பகுதியிலிருந்து அதற்கான பயிற்சி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? கவனிங்க. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். படிக்க போகிறோம், சிந்திக்க போகிறோம், எழுத போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? பல்லாண்டு. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பல் கூட்டல் ஆண்டு, பல் கூட்டல் ஆண்டு, பல கூட்டல் ஆண்டு, பல கூட்டல் யாண்டு. பல் கூட்டல் ஆண்டு, பல்லாண்டு. செயலாக்கம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செய கூட்டல் ஆக்கம், செயல் கூட்டல் ஆக்கம், செயலா கூட்டல் ஆக்கம், செயல் கூட்டல் லாக்கம், செயல் கூட்டல் ஆக்கம். இப்போது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இப்போதெல்லாம், இப்போது எல்லாம், இப்போல்லாம், இப்போ எல்லாம், இப்போதெல்லாம். பேசி கூட்டல் இருந்தால் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பேசியிருந்தால், பேசியிரு, பேசி இருந்தால், பேசவிருந்தால், பேசி இருந்தால். வந்து கூட்டல் இருந்தது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து இருந்து, வந்திருந்து, வந்திருந்து, வந்தி இருந்து. என்ன வரும்? வந்திருந்து. அடுத்தது எதிர்ச்சொல்லால் சொற்றொடரை நிறைவு செய்க. இங்க எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. அதுக்கான நம்ம என்ன, இங்க ஒரு சொல் வந்திருக்கு, அதை நான் அண்டர்லைன் பண்ணி காட்டிருக்கேன். அதுக்கான எதிர்ச்சொல்லை நம்ம என்ன செய்ய போறோம், இங்க இருக்கு, அதை நம்ம கரெக்டாக எழுத போறோம். பருவமழை பெய்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவர், பெய்யாவிட்டால் மகிழ்ச்சிக்கு என்ன வரும்? கவலை அடைவர். எப்பொழுதும் உண்மை பேச வேண்டும், டேஷ் பேசுவதை தவிர்க்க வேண்டும். உண்மைக்கு என்ன வரும்? ஆப்போசிட் பொய். தோல்வி என்பது முடிவல்ல, வெற்றியின் தொடக்கம். முடிவுக்கு எதிர்ச்சொல் தொடக்கம். கணினி மூலம் கல்வி கற்பது புதிய முறை. கரும்பலகை மூலம் கல்வி கற்பது டேஷ் முறை. புதிய எதிர்ச்சொல் என்ன வரும்? பழைய. பிறருக்கு கொடுத்து உதவுவது உயர்ந்த குணம். பிறர் பொருளை திருடுவது டேஷ் குணம். உயர்ந்தக்கு என்ன வரும்? தாழ்ந்த. மருத்துவமனைகளில் சத்தமாக பேசாமல் டேஷ் பேச வேண்டும். மருத்துவமனைகளில் என்ன சத்தத்துக்கு என்ன வரும்? எதிர்ச்சொல் மெதுவாக. சரி தவறு என சரியாக குறியிடுக.
புலி முயலின் மூதாதையரை கொன்று தின்று விட்டது. சரிதானே? அப்ப சரி. முயல் புலிக்கு கரும்பு கொடுத்தது. கொடுத்ததா? இல்லை இல்லையா? அப்ப தவறு. விலங்குகளின் கூட்டம் நடந்த போது புலி தூங்கிக் கொண்டிருந்தது. தூங்கிக் கொண்டிருந்ததா? இல்லை. அப்ப தவறு. முயல் புலியிடம் காட்டில் உள்ள விலங்குகள் எல்லாம் தன்னை கண்டு அஞ்சுவதாக கூறியது. கூறிச்சு இல்லையா? சரி. முயல் புலியை காட்டிலிருந்து ஆட்சி செய்ய வேண்டும் என கூறியது. சொல்லிச்சா? முயல் புலிக்கிட்ட நீ காட்டிலிருந்து ஆட்சி பண்ண இல்ல, ஓடி போயிடுந்தான்னு சொல்லிச்சா? அப்ப இது தவறு. அடுத்தது பாருங்க, சக்கரம் காட்டும் ஈரெழுத்து சொற்கள் என்ன என்பதை கீழ்காணும் குறிப்புகளை கொண்டு கண்டுபிடிக்க. உலகம் என்பதன் வேறு சொல் பா இர் பார். பார்னா என்னது? உலகம். திருவிழா என்றாலே இது இருக்கும். எது இருக்கும்? தேர் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? மக்கள் சேர்ந்து வாழுமிடம் ஊர். எல்லாம் சேர்ந்து வாழ்றது என்னது? ஊர். அடுத்தது, இது இல்லாமல் உயிர்கள் இல்லை. எது இல்லாமல் உயிர்கள் இல்லை? நீர் இல்லாமல் என்ன செய்ய முடியாது? எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. அப்ப நீர். நீர் விட்டு தயிரை கடைந்தால் என்ன கிடைக்கும்? மோர் கிடைக்கும். என்ன கிடைக்கும் நமக்கு? மோர். மரம் செடி கொடி மண்ணில் ஊன்றி நிற்க உதவும் வேர். மன்னர்கள் தம் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த அண்டை நாடுகளோடு செய்வது போர், சண்டை. ஓகேவா? பூத்தொடுக்க உதவுவது நார். பூ கட்டுறதுக்கு என்ன தேவைப்படும்? நார். அடுத்தது, எது முன்னே எது பின்னே அகர வரிசைப்படுத்துக. அகர வரிசை. அப்போ இது பா எல்லாமே வந்திருக்கு. இதுதான் அகர வரிசை. இப் பாப்பா பி பி பூ பூ பே பே பை போ போ பௌ. இதுதான் என்னது? அகர வரிசை. இதில் ஒரு சில லெட்டர்ஸ் இல்லாமல் இருக்குது, எழுத்துக்கள் இல்லாமல் இருக்கு. நம்ம பார்த்து பார்த்து பண்ணலாம். பா, பால என்ன இருக்குது? படை. பா, அதில் எந்த வேர்டுமே இல்லை. அப்போ இது எழுத வேண்டாம். அடுத்தது பி, பின்னாக்கு. பி, பீர்க்கு. அடுத்தது பூ, புத்தகம். பூ, பூமி. பே, பெட்டி. அதே மாதிரி பேலையும் எந்த எழுத்தும் கிடையாது. அப்போ அதை நம்ம விட்டுடலாம். பை, பைந்தமிழ். அடுத்தது போ, பொத்தான். போ, போர்வை. பௌ, பௌத்தம். இருக்கிறத நம்ம பண்ணிருக்கோம், எழுதியாச்சு. அடுத்தது இங்க பாருங்க, மொழியோடு விளையாடு. காலி இடங்களை கூடையில் உள்ள சொற்களை கொண்டு நிரப்புக. பல்லினை மெல்லத் தொடு. இதுல இருக்கு இந்த இல்லு, சின்ன இல்லு, லா லீ வர்றதெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம்? எடுத்து இங்க எழுத போறோம். பல்லி, நெல், பால், மல்லி, சொல், அகல். அடுத்தது பாருங்க, நாவினை உள்ளே தள்ளு.
வால், தோல், வள்ளி, பள்ளி, நாள், வெள்ளி. இதில் எல்லாமே பெரிய இல், பெரிய இல், பெரிய லா வராது. நம்ம என்ன செய்ய போறோம்? இங்கே பேஸ்கெட்லேருந்து எடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? எழுதியிருக்கோம். நாவினை சுழற்சி முழக்கு. இங்கே நம்ம என்ன எழுதணும்? ழா, ழான்ற எழுத்துக்கள் வரக்கூடிய எழுத்துலாம் நம்ம என்ன செய்யணும்? எழுத்து எழுதிருக்கோம் பாருங்க. வாழ், அகழ், தமிழ், புகழ், மகிழ்ச்சி, யாழ். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.